Hi, hello, வணக்கம். This Aravind Shankar and welcome to நலம் நலமறிய ஆவல். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ஆல்கஹாலிக் அடிக்ஷன்லேருந்து எப்படி வெளியே வர்றது, அதை பற்றி தான் டாக்டர் கிட்ட டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது எந்த டாக்டர் கிட்டனா, நம்ம டாக்டர் யோக வித்யா உங்ககிட்ட தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வணக்கம் டாக்டர். ஆல்கஹால் அடிக்ஷன் வந்து எப்படி வந்து நிறுத்துறது?
இப்போ வந்து நம்மளோட ஃபேட் இன்டேக் பண்ணுறோம் அப்படின்னா ஆல்கஹால் குடிக்கும்போது ஃபேட் எல்லாமே வந்து லிவரை சுற்றிலையும் ஐயோ லிவர் டேமேஜ் ஆச்சுன்னா என்ன பண்ணுறது, ஆல்கஹால் எடுத்துகிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு லிவர் வந்து எல்லா ஃபேட்டையும் எடுத்துகிட்டு வந்து லிவர் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது தெரியாமல் ஒரு போர்வையை வந்து ஃபேட் எல்லாத்தையும் டெபாசிட் பண்ணிக்குது.
ம்
ஸோ அதனால தான் வந்து ஃபேட்டி லிவர் வருது. ஏதோ ஒரு கொழுப்பு சத்து டை சாப்பிட்டாலே ஜீரணம் ஆகாமல் ரைட் அப்பர் அப்டமனில் வந்து பெயின் ஏற்படுது.
ம்
ஸோ அதை தொடர்ந்து வந்து அவங்களுக்கு அதுக்கப்புறமா சாப்பிடக்கூடிய கொழுப்பு வந்து சரியாக டைஜஸ்ட் ஆகாமல் கொலஸ்ட்ரால் வந்து அதிகமாகுது.
ம்
ஸோ இந்த லிக்கர் எடுக்கிறவங்க எல்லாருமே வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்கன்னா கூடயே வந்து எல்லாருக்குமே வந்து கொலஸ்ட்ரால் இன்க்ரீஸ் ஆகிறது, பி பிளட் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகிறது, இது எல்லாமே இருக்கும். இதெல்லாம் தாண்டி அவங்களுக்கு வந்து யூரிக் ஆசிட் லெவல் வந்து அதிகமாகுது. இப்போ மெயினாக வந்து பியர்னு சொல்கிறோம்ல, பார்லியிலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி செய்யக்கூடிய பியர், அந்த பியரில் வந்து யூரிக் ஆசிட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஜாயிண்ட்லேயும் போய் தங்கி வலியும் வேதனையும் ஏற்படுத்துது.
ஆமாம், பார்லி வாட்டர். ஆ
இப்போ நம்மளோட பிளட் வந்து கீழே வந்து ஈஸியாக போயிடும், மேலே ரிவர்ஸ் போகிறது தான் கஷ்டம்.
ம்
ஸோ அந்த மாதிரி கீழே போகும்போது கால் கட்டை விரலில் போய் போய் ஃபஸ்ட்டு வந்து பிளாக் ஆகி பெயின் ஏற்படும்.
பிளாக் ஆகிடும். ம்
அதுக்கப்புறம் தான் மேலே ஒரு ஒரு ஜாயிண்ட்டாக வந்து அட்டாக் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த யூரிக் ஆசிட் வந்து ஜென்ரலாக குறைக்கணும் அப்படின்னா அவங்க அட்லீஸ்ட் கொஞ்சம் ஜாகிங்கோ அல்லது ஏதோ டைப் ஆஃப் ஒர்க் அவுட் பண்ணி அது வேர்வை வழியாக வெளியெடுக்கணும். இல்லை அட்லீஸ்ட் தண்ணி நிறைய குடிச்சு யூரின் வழியாக வெளியெடுக்கணும்.
ம் தண்ணி அதிகமாக குடிக்கிறதில்ல, எக்ஸசைஸும் பண்ணுறதில்ல.
பட் இன்றைக்கி யாருமே வந்து தண்ணியும் குடிக்கிறது இல்லை, வெறும் லிக்கரை குடிச்சிட்டு தூங்குறாங்க. அடுத்த நாள் எழுந்துச்சு ஆஃபீஸ் போகிறாங்க. அப்போது அந்த கண்டாமினேட்டட் அந்த யூரிக் ஆசிட் எல்லாமே உடம்புல சுற்றி சுற்றி தான் அவங்களுக்கு பல பாதிப்புகள் ஏற்படுத்து.
ம்
அட்லீஸ்ட் அடுத்த நாள் காலையில் எழுந்துச்சு ஒரு ஹாஃப் லிட்டர் தண்ணி குடிச்சு கிளென்ஸ் பண்ணி அந்த யூரிக் ஆசிட் எல்லாத்தையுமே வந்து வெளியே எடுக்கணும். இல்லை வேர்வை செய்கிற மாதிரி எனக்கு வேலையே இல்லை, நான் போனால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அதில் டுவெல் ஹவர்ஸ் வந்து நான் ஆஃபீஸ் ஏசி உள்ளே தான் இருப்பேன் அப்படின்னா அட்லீஸ்ட் வாரம் ஒரு தடவையாவது போய் ஸ்டீம் பாத் இருக்கணும்.
ம்
நீராவி குளியல், நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய வேர்வையெல்லாம் அதில் வெளியே வரும். ஏன்னா கொஞ்சம் ஏஜ்டு பர்சன் ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு மேலே அப்படின்னா ஒர்க் அவுட் பண்ண முடியாது இல்லையா?
ஆமாம்,
ஸோ அதனால் அவங்க எல்லாருமே வந்து ஸ்டீம் பாத் இருக்கிறத ஒரு பழக்கமாக வச்சுக்கலாம்.
ஸ்டீம் பாத் இருக்கு.
இது இல்லாமல் லிவர் வந்து எனக்கு வந்து நான் வந்து ஆல்கோஹால் அடிக்ஷன், நான் சோஷியலாக எல்லா ஈவெண்ட்ஸ்க்கும் நான் போகணும், என்னோடய பாஸ் வந்து எனக்கு வந்து ஆல்கோஹால் கொடுப்பாங்க, அப்போ நான் வேணான்னு சொல்ல முடியாது அப்படிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து அட்லீஸ்ட் வாரம் ஒரு தடவையாவது கீழநெல்லி, லிவரில் வந்து மஞ்சக்காமாலே வந்தாலும் சரி இந்த கீழநெல்லி தான், நீ போய் ஒரு சித்தா டாக்டரை போய் பாருப்பான்னு அனுப்பிச்சி விட்ருவாங்க டாக்டர்ஸே. ஸோ அந்தளவுக்கு வந்து இந்த கீழநெல்லி வந்து லிவரை வந்து கிளென்ஸ் பண்ணும்.
ம்
லிவர் தான் நம்மளோட மொத்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய நஞ்சுத்தன்மையை வெளியேற்றுது.
ம் ஆமாம், வெளியே எடுக்கிறது கீழே
லிவரே நஞ்சாயிடுச்சுன்னா அதை சுத்தப்படுத்துறது கீழநெல்லி தான். அந்த கீழநெல்லி வந்து ஜென்ரலாக ஒரு சின்ன ஒரு செடி தான், சமூலமாக எடுக்கணும். சமூலம்னா வேர் வரைக்கும் அது யூஸ் ஆகும்.
ம் ம்
வேர் வ வேரோடு சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அம்மியிலையோ அல்லது மிக்சிலேயோ அரைச்சி ஒரு உருண்டை பதத்தில் உருட்டி வாயில் போட்டு கொஞ்சம் மோரோட விழுங்கிடலாம், இல்லை தண்ணி ஊற்றியும் விழுங்கிடலாம். ஸோ இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் செஞ்சாலே அவங்களுக்கு அதிகமான பித்தம் இருக்கும். பித்தம் இருந்தது அப்படின்னா வாந்தி வந்துடும். வாந்தி வந்தால் நல்லதான், கிளென்சிங் ஆக்ஷன் நடக்குதுன்னு அர்த்தம். இல்லை எனக்கு உள்ளே போயிடுச்சு வாந்தியில் வரலினாலும் அதோட தன்னோட வேலையை செஞ்சுட்டு லிவரை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கும். ஸோ இதெல்லாம் தான் வந்து சின்ன சின்ன விஷயங்கள். ப்ளஸ் இது இல்லாமல் ஆல்கஹால் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஸ்பைசியான ஃபுட் எடுக்கிறாங்க. இப்போ pickle, mixture, oil fried foods இந்த மாதிரிலாம் சாப்பிடும்போது தான் அவங்களுக்கு அங்கே அல்சரும் கூட வருது.
ம்.
ஸோ அட்லீஸ்ட் வந்து நட்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ பீனட்ஸோ அல்லது வந்து ஆல்மண்டோ வால்நட்டோ அந்த மாதிரிலாம் எடுத்துட்டா உங்களுக்கு வந்து ஒரு கோட்டிங் மாதிரி ஃபார்ம் ஆகிடும். இன்னர் லேயர் ஆஃப் the அந்த ஸ்டொமக் இருக்கு இல்லையா, அதில் கோட்டிங் மாதிரி ஃபார்ம் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா ஆல்கஹால் வந்து அந்த மியூக்கஸ் லேயர்லாம் வந்து டேமேஜ் பண்ணாமல் அல்சர் வராமே வந்து பார்த்துக்கும்.
இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து பெண்கள் வந்து அதிகமாக வந்து மாறிக்கிட்டு இருக்காங்க. ஆல்கஹால் சரி, ஸ்மோக்கிங் சரி, அடிக்ஷன் அதிகமாகிட்டு இருக்கு.
கண்டிப்பாக
அவங்களுக்கு வந்து பெ பெண்மையாக இருந்து தாய்மைக்கு மாறுற ஸ்டேஜில் அவங்களுக்கு எந்த மாதிரி அஃபெக்ட் ஆகும்?
கண்டிப்பாக இந்த ஜென்ரேஷனில் நிறைய பெண்கள் வந்து க்ளப்பு பப்புலெல்லாம் போயிட்டு நிறையா ஸ்மோக்கிங் அடிக்ஷன் ஆகுறாங்க. ஆல்கஹால் இது இல்லாமல் லேடிஸ் டைம்னே தனியாக கொடுத்துட்றாங்க, ஃப்ரீ ஆல்கஹால், ஃப்ரீ லிக்கர் இதெல்லாம்.
ஆமாம்.
ஸோ இதெல்லாமே வந்து பண்ணுறதுனால கண்டிப்பாக அவங்களோட எக்கோட க்ரோத்து, அவங்களோட மென்ஸ்ட்ரல் சைக்கிள் இது எல்லாமே பாதிக்கப்படுது.
ம்.
ப்ளஸ் இதுக்கப்புறம் திருமணத்துக்கு அப்புறம் அந்த எக்கோட குவாலிட்டி லூஸ் ஆகிறதுனால இப்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணுடைய கர்ப்பப்பை வந்து நில நிலம் மாதிரி, அந்த ஸ்பெர்ம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதை மாதிரி.
ம்.
ஸோ ஒரு நிலம் நல்லா இருந்தால் தான் இருக்கக்கூடிய அந்த விதை வந்து போய் நல்லா வளரும். அங்கே ஃபர்டிலைசர் நம்ம போடுறோம்ல, அந்த மாதிரி எண்டோமெட்ரியல் லேயர்னு ஒன்று இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி பெஸ்டிசைட்ஸ்னால் உள்ள கிருமி இல்லாமல் இருக்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலி எண்டோமெட்ரியம் திக்னஸையும் வந்து அழிச்சிடுது. ஏன்னா ப்ராப்பர் பிளட் சப்ளை, நியூட்ரியன்ஸ் எல்லாமே வந்து கெட்டு கெட்டு போகிறதுனால தான் மிஸ்கேரேஜ், த்ரீ மந்த்ஸில் அபார்ட் ஆயிடுச்சு.
ம்.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், ப்ளஸ் எக்கோட குவாலிட்டி நல்லா இல்லாதனால ப்ராப்பரான ஆரோக்கியமான குழந்தை இல்லாமல் போகிறது, இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் வந்து வருது. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து விடுபடணும் அப்படின்னா அட்லீஸ்ட் கவர்மெண்ட் சொல்கிற மாதிரியாவது பெண்களினுடைய திருமண வயது பதினெட்டு, ஆண்களோட திருமண வயது இருபத்தொன்று, அட்லீஸ்ட் அப்பயாவது வீட்லையாவது பார்த்து திருமணம் பண்ணி வச்சுட்டு அட்லீஸ்ட் சீக்கிரமாவது அவங்க குழந்தை பெற்றுட்டு அதுக்கப்புறம் அவங்க எக்கேடோ போனா என்ன அப்படின்னு கூட விட்டுறலாம்.
சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைங்கயா.
சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வச்சா கூட ப்ராப்ளம் இருக்காதுன்னு நான் சொல்ல வரேன்.
ஆமாம் ஆமாம். Thank you thank you doctor. இந்த செக்மெண்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் இந்த ஆல்கஹால் அடிக்ஷன்லேருந்து நாம் எப்படி வெளியே வர்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாக்டர் நிறைய ஷேர் பண்ணாங்க. அது நமக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே சமயத்தில் வேறு வேறு வீடியோவில் வேறு வேறு டாப்பிக்கில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.